இன்றைக்கி வந்து நம்ம வந்து பொங்கல் செய்ய போகிறோம். சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். இன்றைக்கி தை ஒன்றாவது மாதம். நம்ம வந்து சும்மா செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் நம்ம செய்கிறோம். அதுக்கு வந்து பச்சரிசி எடுத்திருக்கோம். பால் பசும்பால், இது காய்ச்சின பால். நீங்கள் பச்சை பால் கூட எடுத்துக்கலாம். காய்ச்சின பால் பசும்பால் எடுத்திருக்கோம். பாசிப்பயிறு எடுத்திருக்கோம். கடலைப்பருப்பு கொஞ்சம் எடுத்துருக்கோம். கடலைப்பருப்பு வந்து நம்ம அதுக்கு மென்று சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால் கடலைப்பருப்பு கொஞ்சம் எடுத்துருக்கோம். முந்திரி முந்திரி திராட்சை, இது திராட்சை பெரிய திராட்சை, இது திராட்சை. பாதாம் எடுத்திருக்கேன். பாதாம் வந்து போட்டால் போடலாம், போடலான்னு பிரச்சனை கிடையாது. இது வந்து ஏலக்காய் தூள், நெய், வெல்லம். நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம முதல் இந்த பாசி பருப்பை நம்ம ஒன்றா வறுத்துக்கலாம். அதில் இந்த கடலைப்பருப்பையும் இதை பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்தரலாம். நல்லா வாசமாக வந்துருச்சு, வாசம் வந்துருச்சு. நம்ம வந்து அரிசியில் கொட்டிக்கலாம். தண்ணி ஊற்றி களைஞ்சி நம்ம எடுத்துக்கலாம். நாங்கள் பொங்கல் வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பொங்கல். பிஸ்மில்லா. இவ்வளோ கொதிக்கட்டும். நம்ம வந்து இந்த ப அரிசியை கல போட்டுடலாம். வச்சு நம்ம அரிசியையும் பருப்பையும் களைஞ்சாச்சு, போட்டுடலாம். பிஸ்மில்லா. இது நல்லா நோக வேகணும். நல்லா குழஞ்சி நல்லா நல்லா குழஞ்சிடணும். குழைய விட்டு தான் நம்ம வந்து வெல்லத்தை போடணும். நம்ம வெல்லத்தை வந்து இடையில போட்டோம்னா வந்து அரிசி வேகாது. அதனால் வந்து நல்லா நோக நல்லா குழஞ்சி வேகட்டும். வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். சும்மா ஒரு துளி, சும்மா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அந்த சுவையை அப்போ எடுத்து கொடுக்கும். அதுக்காக இனிப்பு சுவையை கிண்டி விட்டுடலாம். நல்லா வேகட்டும், கொதித்து வேகணும், நல்லா வேகணும். சரி, சோறு நல்லா வந்து வெந்துருச்சு. பருப்பும் சோறும் இந்த பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுத்து வந்து வெல்லம் போட்டுடலாம். வெல்லம் வந்து சில பேர் காய்ச்சி அதில் ஊற்றுவாங்க, அதை வடிகட்டி. ஆனால் இதில் அவ்வளோவா எந்த குப்பையும் இல்லை. அதனால் வந்து இதிலே நான் போட்டேன். அடுத்து தேங்காய் போடுறேன். பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டேன். நம்ம நெய் போட்டு முந்திரி திராட்சையை வறுத்து அதில் கொட்டிடலாம்.
முந்திரியை போடலாம். நல்லா இது பெரிய திராட்சை, வெளிநாட்டு திராட்சை, நல்லா பெருசாக இருக்குது. போட்டுட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள் போடுறோம். ஏலக்காய் தூளும் கொஞ்சம் போட்டுடலாம். கிண்டிடலாம். நெய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நெய். பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சக்கரை பொங்கல் நமக்கு ரெடி. நாங்கள் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி தான் வச்சுக்குவோம். கொஞ்சம் அதாவது கெட்டியாக வைக்க மாட்டோம். கொஞ்சம் வந்து நம்ம ஸ்பூன் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு தான் வச்சுக்குவோம். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான பொங்கல் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.